வணக்கம். அறம் பற்றி சிந்தித்து வருகின்றோம். அறம் செய்வதால் ஏற்படக்கூடிய பயனாக இரண்டை சொன்னார் திருவள்ளுவர். ஒன்று, நீங்கள் அறம் செய்தால் உங்களுக்கு வீடு பேறு கிடைக்கும், அல்லது உங்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்றார் திருவள்ளுவர். அந்த அறத்தை செய்ய மறந்தீர்களேயானால் அதனால் கெடுதியே மிகுதியாக விளையும் என்றார். அடுத்ததாக, நீங்கள் அறத்தினை உங்களால் இயன்ற அளவு, உங்களுடைய ஆற்றலுக்கு இயன்ற அளவு செய்க என்றார் திருவள்ளுவர். அந்த அறம் எப்படி செய்யப்பட வேண்டும்? உங்களுடைய எண்ணத்திலே அறம் இருக்க வேண்டும், உங்களுடைய சொல்லிலே அறம் இருக்க வேண்டும், உங்களுடைய செயலிலே அறம் இருக்க வேண்டும் என்றார். மனத்தின் கண் மாசுபட விடாதீர்கள் என்றார். அடுத்ததாக அறத்தின் தன்மையை பற்றி பேசும்போது, அறத்தில் ஒரு சிறிதும் அழுக்காரோ அவாவோ வெகுளியோ இன்னாச்சொல்லோ கலந்துவிடக்கூடாது என்றார் திருவள்ளுவர். இப்போது அவர் சொல்லுகின்ற அடுத்த குறள் என்ன தெரியுமா? அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை என்கின்றார் திருவள்ளுவர். அறத்தாறு இதுவென வேண்டா, அறம் நமக்கு செய்கின்ற பயன் என்ன என்று கேட்டால், நாங்கள் நூல் வழி அறிவதை விட எங்களது காட்சிக்கு புலனாகாத சில செய்திகளை எங்களுக்கு சொல்வதை விட எங்களுக்கு புரியுமாறு நாங்கள் தெளிவுபடும்படி ஒரு காட்சியை காட்டுங்கள் என்று திருவள்ளுவரை வேண்டினர் சிலர். அறத்தினை செய்தால் இன்ன பயன் விளையும் என்பதை நாங்கள் கண்கூடாக காண வேண்டும், நாங்கள் பார்த்து தெளிய வேண்டும். திருவள்ளுவர் சற்றும் தயங்கவில்லை. அவர் சொன்னது என்ன தெரியுமா? அறத்தாறு இதுவென வேண்டா. நீங்கள் அறத்தின் பயன் இது என உணர்ந்து கொள்வதற்கு ஒரு காட்சி உண்டு, அதை உங்களுக்கு சொல்லுகின்றேன். சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. சிவிகை பொறுத்தான் ஓடு ஊர்ந்தான் இடை என்றார். ஒடு ஓடு என்பன உருபுகள். இந்த ஒடு ஓடு என்பதை எங்கு அமைக்க வேண்டும்? ஒடு போடுகின்ற இடத்தில் ஓடு போடலாமா? ஓடு போடுகின்ற இடத்தில் ஓடு போடலாமா? இந்த ஐயத்தை ஏற்கனவே நாம் தீர்த்திருக்கின்றோம். இருந்தாலும் இன்னொரு முறை கூறுகின்றேன். இப்பொழுது ஆசிரியரோடு மாணவர் வந்தனர். ஆசிரியர் சிறப்பு பொருள், மாணவர் ஆசிரியரை நோக்க சிறப்பில்லாதவர். எனவே ஒடு என்பதை சிறப்பு பொருளோடு சேர்க்க வேண்டும், ஓடு என்பதை சிறப்பில்லாத பொருளோடு சேர்க்க வேண்டும். சிவிகை பொறுத்தானோடு என்று இங்கே சொல்லியிருக்கின்றார். அதாவது பல்லக்கில் அமர்ந்திருப்பவனை காட்டிலும், சிவிகை என்றால் பல்லக்கு, பல்லக்கில் அமர்ந்திருப்பவனை காட்டிலும் அதனை தூக்குபவர்கள் சிறப்பில்லாதவர்கள். பல்லக்கில் அமர்ந்திருப்பவன் சிறப்புடையவன், பல்லக்கை தூக்குபவர்கள் சிறப்பில்லாதவர்கள். பல்லக்கில் அமர்ந்திருப்பவன் சிறப்புடையவன் என்றால் என்ன பொருள்? அவன் சிறப்புடைய சில செயல்களை செய்ததனால் அந்த பல்லக்கில் அமரும் தகுதியை அவன் பெற்றிருக்கின்றான் என்று பொருள். சிறப்பில்லாத செயல்களை செய்ததால் இன்னும் நீ தூக்கும் நிலையிலேயே இருக்கின்றாய் என்று பொருள். இவ்வாறு இந்த வேறுபாட்டை, அதாவது பல்லக்கில் அமர்ந்திருப்பவனுக்கும் பல்லக்கை தூக்கிச் சுமக்கின்றவனுக்கும் இடையில் உள்ள வேறுபாட்டை உணர்ந்தாயானால் அறம் செய்ததனால் என்ன பயன், அறம் செய்யா வழி என்ன கெடுதல் என்பது உனக்கு புலனாகும் என்றார் திருவள்ளுவர். காட்சி அளவையை காட்டி நூல் அளவையால் சொல்லப்பட்ட சிறப்பு செல்வம், அதாவது வீடு பேறு சொர்க்கத்தை விளக்கி இருக்கிறார் என்றார் திருவள்ளுவர். இனி நாம் இன்னொரு குறளில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.